இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கூட்டு வகை வச்சுருக்கோம். எதில் இந்த கூட்டு வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்பவே மாட்டீங்க. நம்ம பப்பாளி காய் போட்டு இந்த கூட்டு வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பப்பாளி காய் சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கூட்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லோரும் அது வந்து பப்பாளியில் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறதே யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சோம், எவ்வளோ ஈஸியாக அதை செய்யலாம், எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
பாருங்கள், சூப்பரான ஒரு நல்ல பப்பாளிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். நல்ல முத்துன காய், நல்ல நம்ம நாட்டுக்காய் தான் இது. சூப்பராக இருக்குது. பப்பாளிக்காய் வந்து நார்மலாக நம்ம பழமாக தான் எப்பொழுதுமே சாப்பிடுவோம். பப்பாளி ஜூஸ் அடித்து குடிப்போம், இல்லை பழமாக இருந்ததுன்னா சாப்பிடுவோம். காயில் முக்கால்வாசி யாரும் நிறையா அவ்வளோவா செய்ய மாட்டாங்க. ஆனால் காயில் நம்ம கூட்டு, குழம்பு, பொரியல், இன்னும் ஸ்வீட் வகை என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பழம் சாப்பிட்ற அதே இதை வந்து காயிலையும் செய்யலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தோல் சீவி எடுத்துக்குவோம்.
நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. ஃபுல்லாக நல்லா க்ளீனாக அந்த பாருங்கள் தோல். இதை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு தோல் எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி இது வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துருங்க. இல்லை கத்தி வச்சு மேலே தோலை எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா ஃபுல்லாக தோலை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா நீங்கள் தோல் எடுக்கிறப்ப பால் வந்து மேலேருந்து ஊற்றும். அந்த மாதிரி இருக்கிறப்ப சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. இல்லை சிலது அந்த பால் வந்து வாய் புண்ணாக போகுன்ட்டு சிலர் இது பண்ணுவாங்க. அதனால் நல்லா இப்போ கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணியாச்சு. உள்ளார நிறைய விதை இருக்குது. இப்போ இது விதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ எடுத்துருங்க. இப்படி எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு
பாருங்கள், ஃபுல்லாக தோல் சீவியாச்சு. அது உள்ளார இருந்த கொட்டை எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அந்த மாதிரி சுத்தமாக கொட்டை எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட அது கசப்பு வர ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணி ஒரு இது கூட இல்லாத அளவுக்கு எடுத்துடலாம். நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மேலே திரும்ப நான் சொல்கிறது தான், அந்த உள்ளார ஏதாவது அந்த பால் மாதிரி இருக்கிறதெல்லாம் இருந்ததுன்னா அந்த இது வாய் புண்ணாக போயிருன்னு சிலர் இது பண்ணுவாங்க. அதுக்காக தான் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா சின்ன சின்னதாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
பொடுசாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஏதோ பால் அதுன்னு இருந்தாலும் சரியாயிரும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியில் போட்டு கழுவி வச்சாச்சு. இப்போ இதில் என்னென்னலாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த காயை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். காய் எல்லாத்தையும் நல்லா கழுவுனதை எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதில் இந்த பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 வச்சுருக்கேன், காரத்துக்கு உடச்சி சின்னதாக போட்டுக்கலாம். அப்படி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம் அதில். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நிறைய ஊற்றணும்னு தேவையில்லை, ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். ஏன்னா மூடி வைக்கிறப்ப இன்னும் தண்ணி அதிகமாக வரும். நீங்கள் எவ்வளோ காய் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் இப்போ உப்பு போட்டுருவோம். கொஞ்சமாக இதில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்குவோம். இது ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி ஸ்டீம் போனோன்னே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுக்கு அடுத்து என்ன தேவையானதோ அதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். வாங்க அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வெந்து வர்றதுக்குள்ளார இதுக்கு தேவையான தேங்காயெல்லாம் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு 4 பத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ விசில் இனிமேல் தான் வர ஆரம்பிக்கும். விசில் வந்து முடித்து ஸ்டீம் போனோன்னா நம்ம இதை அடுத்தது என்னென்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸ்டீம் போயிருச்சு பாருங்கள். சூப்பராக அந்த தண்ணி பாருங்கள், நான் கரெக்டான அளவு வச்சதுனால கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிறப்ப நம்ம கரெக்டாக பாருங்கள், சூப்பராக வந்து வந்துருச்சு. இதை அப்படியே வச்சுக்கலாம். பாசிப்பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. இந்த சைடு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் ரெண்டும் தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சோடனே இப்போ வெந்த இதை இதில் போட்டுக்கலாம். நீங்கள் இது வந்து குழம்பா சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், சைட் டிஷ்க்கு வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம், சாதத்தில் போட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து எந்த அளவுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கட்டியாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கட்டியாக தண்ணி ஊற்றாமல் தேங்காயெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சாதத்தில் போட்டு சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் தேங்காய் உப்பு போட்டதுனால இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். உப்பு கரெக்ட் பண்ணி போட்டாச்சு. உங்களுக்கு வந்து இந்த பச்சை மிளகா காரம் பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்க அந்த பச்சை மிளகா காரம் எனக்கு போதுங்கிறதுனால அப்படியே நான் விட்டுட்டேன். சிலருக்கு காரம் பத்தாதுன்னு நினச்சாங்கன்னா மிளகாத்தூள் போட்டுங்க, இல்லை பச்சை மிளகாவே 2 எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த தேங்காய் மட்டும் கொதிக்கிற அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருந்தால் போதும். மற்றபடி ஏன்னா காய் எல்லாம் நல்லா வெந்து இந்த பாருங்க சூப்பராக வந்துருச்சு.
2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா சூப்பரான ஒரு கூட்டு ரெடி. பாருங்க, சூப்பராக நல்லா சுண்டி வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து சைட் டிஷ் மாதிரி தான் செய்கிறேன். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கனாலும் செம்ம சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பப்பாளி காய்ங்கிறதுனால இனிக்குமோ என்னமோ ஏதோ அப்படின்லாம் நீங்கள் டவுட்டே இதில் பட வேண்டாம். சூப்பரான ஒரு கூட்டு. நம்ம சவுச்சவில் எப்படி வைப்போமோ அதே மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம சவுச்சவில் சாப்பிட்றவங்க கூட அதை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க இதில் செஞ்சு கொடுங்க, இதையும் சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பப்பாளி காய் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.